இனிய வணக்கம். காணொளி போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காணொளி போட்டேன், அதுக்கப்புறம் வந்து போடலை. இன்னைக்கு போடலாங்கிற எண்ணத்தில், நீங்கள் வந்து பார்ப்பீங்கிற எண்ணத்தில் இந்த காணொளி வந்து பதிவு செய்கிறேன். நான் வந்து ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பார்த்தேன். வெப்சீரிஸில் வந்து ஸ்பெயின் நாட்டில் நடந்தது, நம்ம இந்தியாவில் நடந்ததா கிடையாது, ஸ்பெயின் நாட்டில் நடந்ததா அந்த கதை. ஒரு கொள்ளை கூட்டம், கொள்ளை கூட்டம்னா பெரிய கூட்டம் இல்லை, அலிபாபா 40 திருடுற மாதிரி ஒரு 7 பேர் இல்லை 8 பேர் அடங்கிய ஒரு கும்பல், ஒரு நல்ல படித்த பண்பான உயர்ந்த சிந்தனையுள்ள ஒரு ஆளோட திட்டத்தால் ஒரு வங்கியை வந்து, வங்கியில் பணம் அச்சடிக்கிற இடம், அந்த அரசாங்கத்துக்கு தேவையான பணத்தை அச்சிடக்கூடிய நிறுவனத்தை வந்து போய் கொள்ளையடிக்க வந்து திட்டம் போட்டு அதை வந்து தொடர்ந்து கண்காணித்து அதுக்குள்ள ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குறாரு. அந்த திட்டத்தின்படி வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தேடி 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 ஆட்கள்லாம் தேர்வு பண்ணுறாரு. ஒரு 7 பேரை வந்து தேர்வு பண்ணிட்டு அந்த கொள்ளையை வந்து, அந்த வங்கி கொள்ளையை வந்து அரங்கேற்றார். இந்த வங்கி தானே அது வந்து பணம் அடிக்கிற இடம், அது என்ன எப்படி சொல்கிறது, நிறுவனம், பணம் அடிக்கிற நிறுவனம். அந்த போயிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு என்ன இவரோட திட்டம் என்னன்னா, அங்கே இருக்கிற பணத்தை வந்து கொள்ளடிச்சிட்டு வர்றது கிடையாது. அங்கே வந்து அங்கே வேலை செய்கிறவங்களெல்லாம் வந்து பயண கைதிகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இவர் வந்து அவங்களுடைய உதவியோடு தான் அந்த செயலையை நடைமுறைப்படுத்துகிறாரு. அவங்களோட பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற காகிதத்தில் புதுசாக பணத்தை அடிக்கிறது. அங்கே இருக்கிற பணத்தை மட்டும் திருடிட்டு போகிற நோக்கம் கிடையாது. அங்கே இருக்கிற காகிதம் முற்றிலும் பணம் அடிக்கிற காகிதத்தை முழுவதும் பணமாக மாற்றி அதை வந்து மதிப்புள்ள நோட்டுகளாக, பெருமதிப்புள்ள நோட்டுகளாக மாற்றி அதை வந்து நம்ம இங்கே 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபான்னு சொல்கிற மாதிரி உள்ள பெருமதிப்பு உள்ள நோட்டுகளாக மாற்றி அதை வந்து கொள்ளடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற திட்டத்தோட போய் கொள்ளடிக்கிறாங்க. அந்த கொள்ளடிச்ச பணத்தை வந்து எப்படி வந்து எடுத்துக்கிட்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான திட்டத்தை ஏறக்குறைய ஒரு 5 வருஷம் அதை வந்து கண்காணித்து அவர் வந்து அந்த திட்டத்தை போட்டிருக்காரு. அப்போ என்ன செய்யறாரு, கொஞ்சம் பணத்தை வந்து கொள்ளடிக்கிறாரு. இது தெரிஞ்சு போச்சு, அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு போச்சு. காவல்துறை வந்து முகாம் அமைச்சு அவங்கள வந்து, ஏன்னா இவங்க நிறைய பேரை வந்து பயண கைதிகளை பிடிச்சி வச்சிருக்காரு. அவங்க வந்து இது ஒரு திடீர்னு வந்து அவங்க தாக்குதல் நடத்த முடியல. அதனால இவர் வந்து இந்த காவல்துறையிட்ட பேச்சு, இந்த பேராசிரியர்னு வந்து அவருடைய பேரை பேராசிரியருங்கிற பேர்ல தான் அவர் வந்து வெளி உலகில் வந்து உலாவிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, காவல்துறையிட்ட அவர் மட்டும் வெளியில இருக்காரு, பாக்கி பேர்லாம் இவர் திட்டத்தை வந்து உள்ள நடைமுறைப்படுத்துறாங்க. அந்த அது மாதிரி எடுத்திருக்காங்க, அமைப்பில் எடுத்திருக்காங்க. இவர் காவல்துறையிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும் போதே வந்து அப்படியே வேலைகள் அங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கிற காகிதம் முழுவதையும் வந்து கொள்ளையடிச்சு இது நோட்டா அடிச்சு முடிச்சுட்டாங்க, டாலரா அடிச்சு முடிச்சுட்டாங்க. அந்த முடிச்ச பிற்பாடு இவர் வந்து வெளியில வரணும். அந்த நேரத்தில் எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும்போது இவர் என்ன சொல்றாரு, இந்த பணத்தை வந்து கொஞ்சம் பணத்தை அந்த மக்கள் வந்து இங்க இந்தியா மாதிரி கிடையாது. இந்தியா மாதிரி வந்து மக்கள் வந்து அங்க வந்து இல்லை. ஏன்னா மக்கள் வந்து இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், இந்தியாவில் எவனாவது போராடினா நமக்கு சுதந்திரம் கிடைச்சிடாதா, யாராவது போராடினா நமக்கு நன்மை கிடைச்சிடாதா, நம்ம எதுக்கு போராடணும், நம்ம குடும்பத்தை பார்ப்போம், குடுத்தனத்தை பார்ப்போம், நம்ம சம்பாதிக்கிற வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தினால இங்க இருக்காங்க. அங்க அது மாதிரி காமிக்கல அந்த காட்சி அமைப்பு. ஸ்பெயின்ல அந்த காட்சி அமைப்பு காமிக்கல. மக்களே திரண்டு நின்று அந்த காவல்துறைக்கு எதிர்ப்பா வந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் என்ன வந்து பயண கைதிகளை மீட்காம வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கடுமையா வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்ப அவர் என்ன செய்யறாரு, அவரு இது மாதிரி ஒரு எப்போதுமே வந்து ஒரு எதிர் விளைவு செய்யறவனுக்கு வந்து இப்ப எல்லாம் வந்து அதுக்கு முன்னெல்லாம் வந்து ஹீரோன்னா நல்லதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. அந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒருத்தன் வந்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றுறான்னா அவனும் வந்து ஹீரோ ஆயிடுறான். அவன் செய்யற செயலை பார்த்து மக்கள் வந்து மதிப்பிடுறது இல்லை, அதையும் தாண்டி அவனுடைய திறமையை பார்த்து மதிப்பிடுற மாதிரி வந்துட்டாங்க. அவன் நல்லது செய்யறானா கெட்டது செய்யறானா அப்படிலாம் இல்லை. அது இப்ப நம்ம சினிமாவில் தமிழ் சினிமாவில் நிறைய பார்க்குறோம்ல, ஹீரோங்கிறவன் வந்து எல்லாரையும் வந்து கொன்னுட்டே இருப்பான். 50 பேரை ஒரே ஆள் அடிப்பான், உடனே எல்லாம் கை தட்டுவான், ஆஹோன்னு கை தட்டுவான். ஏன்னா அவர் கொலை பண்றானே, குற்றம் பண்றானே அப்படின்லாம் பார்க்க மாட்டான். அது மாதிரி இல்லை. அங்க இந்த பேராசிரியர் தலைவர், அந்த குழுவின் தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு உயிர் கூட போகக்கூடாது, உயிர் வந்து விலை மதிப்பற்றது, ஒரு உயிர் கூட போகக்கூடாது. ஆனா அரசாங்கத்துக்கு வந்து நம்ம வந்து சரியான புத்தியை கொடுக்கணும் நம்ம வந்து அப்படிங்கிற மாதிரி இந்த துறையில 7 பேர் சேர்ந்திருக்காங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இந்த பாதுகாப்பு படை, இராணுவம், அது மாதிரி ஒரு பெரிய விஞ்ஞானி, பொறியாளர் இப்படிங்கிறதுல ஆளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது மாதிரி நிறைவேற்றுறாங்க. அது அப்போ வந்து என்ன பண்றாரு இவரு, அந்த பணத்தை வந்து எப்படி வந்து வெளியில போறதுன்னா, அந்த பணத்தை கொண்டு மாடியில கொண்டு வச்சுக்கிட்டு அப்படியே பணத்தை அள்ளி ரோட்ல இறைக்கிறது. ரோட்ல இறைச்சா பொதுமக்கள் வந்து நிக்கிறாங்க, இன்னும் பொதுமக்கள் அதிகமாக கூட்டிட்டு வாங்க, ஒரே அலோலம் ஆயிடும். அந்த பணத்தை பொறுக்கிறதுக்கு தான் எல்லாம் முயற்சி பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து போலீஸுக்குலேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டு அந்த பணத்தை திருடுறாரு. அவர் நினைச்ச மாதிரி நிறைவேற்றிட்டு அந்த கடல் வழியா தப்பிக்கிறாங்க. கடல் வழியா தப்பிச்சு அந்த கடல்ல வந்து இந்த இது இருக்குல்ல, இது தேசிய கடல் பகுதி, அங்க போனோடனே போயிட்டு வேற வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கதை. எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து ஸ்பெயின்னா இது மாதிரி செய்யலாம், அமெரிக்கான்னா இது மாதிரி செய்யணும், வேற நாடுனா இது மாதிரி செய்யணும். இது கதையா இருந்தா. ஆனா இந்தியாவில் வந்து அது மாதிரி தேவையில்லை. இந்திய அரசாங்கம் நினைக்கிறதா நிறைவேற்றணும்னா, பணத்தை திருடணும்னா சட்டப்படி திருடுவாங்க. இது மாதிரி போய் ஆள் சேர்த்துக்கிட்டு பதுங்கிட்டுலாம் திருட வேண்டிய அவசியம் இல்லை. சட்டப்படி திருடுவாங்க. சட்டப்படி யார் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நான் வந்து இது ஆதாரம் எல்லாம் சொல்லல.
அது மாதிரி தான் பண இழப்பு நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, பண மதிப்பிழப்பு எடுத்தாங்கல்ல. அப்போ வந்து எவ்வளவு அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்கள்ட்ட இருந்த பணத்தை, எவ்வளவு கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துனாங்க, எவ்வளவு பணத்தை வந்து அவங்க வந்து செய்துக்கிட்டாங்கிறது நாடு இந்த உண்மை. இப்போ மக்கள்லாம் வந்து பிச்சை எடுத்திருந்தாங்க தெருவில். ஒரு அவன் சொந்த பணத்தை 500 ரூபாய் எடுக்கிறதுக்கு செத்து போனாங்க, வரிசையில் நின்று செத்து போனாங்க. இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். அதே மாதிரி வந்து ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்கன்னா இவங்கெல்லாம் சட்டப்படி செய்திருவாங்க. இப்போ வந்து தேர்தல் நிதி பத்திரம் அதே எடுத்துங்க. இவங்க என்ன போய் லஞ்சம் ஊழல்னு சொல்லி எந்த குற்றச்சாட்டு சொல்ல முடியாதுல்ல. சட்டம் போட்டு அந்த சட்டத்தையே லஞ்சத்தையே சட்டப்படி வாங்கினாங்க. அது மாதிரி ஒரு தன்மை உள்ளது. இது ஏன் இப்போ நான் வந்து தேவையில்லாம உங்கள்கிட்ட சொல்லிருக்கிறேன்னா, தேவையில்லாம சொல்லல. மக்கள் வந்து விழிப்படைஞ்சு மக்கள் சாலையில் இறங்கி போராடினால் தவிர இதை வந்து நீங்க வந்து தடுக்க முடியாது. எதை தடுக்க முடியாது? இந்த அரசாங்கத்தினுடைய அராஜகத்தை, சர்வாதிகாரத்தை தடுத்து நிறுத்த முடியாது. மக்கள் சாலையில் இறங்கி போராடணும். போராடினா தான் நம்ம வந்து இதை வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். இப்போ வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அவங்க திட்டமே எல்லாம் எல்லாம் ஒன்றா இருக்கணும். அதிபராட்சி முறையை கொண்டு வரணும், மன்னராட்சி முறையை கொண்டு வரணும். அப்போதான் பாஜக நோக்கம். அதோட நோக்கத்தை தான் இப்போ வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி நடைமுறைப்படுத்துறாங்க. இது எல்லாமே வந்து அவங்க கையில் இருக்கு. அதனால கடுமையான மழை பெய்யுது. சரி, அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.